வணக்கம். தீவிர ஸ்மால் மம்மி விஸ்வாசியான கோவை மக்களவை தொகுதி MP நாகராஜன் பத்தி தான் இன்னைக்கு என்ன செய்தார் MP தொகுப்புல நம்ம பார்க்க போறோம். நாகராஜன் ஒரு வழக்கறிஞர். இவரு அதிமுகவை சேர்ந்தவர். எம்பின்னு ஒருத்தர் இருக்காரான்னு கேட்கிற அளவுக்கு அவர் இருக்கிற இடம் தெரியாமையே இருக்கிறாரு.
பார்த்தே பல வருஷம் ஆச்சு. என்ன இந்த அவர் எப்படி இருப்பாருன்னு கூட தெரியாது. எலெக்ஷன் அப்போ வந்துட்டு போனார். ரோடு இது பண்ணுற அது பண்ணுறேன்னு வாயில தான் சொல்கிறாங்களோ ஒழியோ எதுவுமே செஞ்ச பாடு இல்லை.
என்ன பிரச்சனைனா ரோடு பிரச்சனை. 5 வருஷமாச்சு ரோடு போடவே இல்லை, வியாபாரமும் ஓட மாட்டேங்குது. GST வரி வந்து அதையும் முடக்கி விட்டாங்க. ஒன்றுமே இல்லை, எந்த இதுக்குமான வழியுமே இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. அது இல்லாமல் டிச்சி அடைச்சிக்கிட்டு சுகாதார கேடு வேற, டிச்சி எடுக்க மாட்டுறாங்க. எம்பிங்கிறவர் எங்கே இருக்கிறாரே தெரியல, எப்போ பார்த்தாங்கன்னே நினப்பு இல்லை. எங்களை பார்த்தாலுமே அண்ணாந்து பார்க்க மாட்டுறாரு, இப்படி குனிஞ்சிட்டே போறாரு. அப்போ பார்த்தா இந்த வரைக்கும் யாருன்னே எங்களுக்கு தெரியலை, இன்னமும் தெரியலை. ஓட்டு கேட்க மட்டும் வராங்க, கும்பிட்றாங்க, போகிறாங்க. அந்த நேரம் மட்டும் வராங்க, வந்து அடுத்த நேரம் என்னன்னு கண்டுக்க மாட்டேங்கிறாங்க.
கோவை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகள் என்னென்னு இப்ப பார்க்கலாம். கோவை வடக்கு, கோவை தெற்கு, கவுண்டம்பாளையம், சூலூர், சிங்காநல்லூர், பல்லடம். கோவை சென்னை இடையே விரைவு ரயில்கள் எண்ணிக்கையை அதிகரிக்கணும், பெங்களூருக்கு இரவு நேர ரயில்களை இயக்க வேண்டும்ன்றதுதான் கோவை மக்களோட நீண்ட நாள் கோரிக்கையா இருக்கு. இது எம்பிக்கு தெரியுமான்றதே சந்தேகம்ன்றாங்க மக்கள். கோவையில 3000 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல உலகத்தரம் வாய்ந்த கல்வி நிறுவனம் அமைக்கப்படும்னு காங்கிரஸ் ஆட்சியில அறிவிச்சாங்க. அதை செயல்படுத்த MP எதுவுமே செய்யல. தொழில் நகரமான கோவைக்கு மத்திய அரசோட பெரிய தொழிற்சாலைகள் கொண்டு வர வேண்டும்ன்ற கோரிக்கையையும் அவர் கண்டுகொள்ளல. கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி பல தனியார் பள்ளிகள் 25% இடஒதுக்கீடு முறையை அமல்படுத்துறது கிடையாது. அது குறித்து MP கவலைப்படவே இல்லைன்னு புலம்புறாங்க மக்கள்.
கடந்த தேர்தல் அறிக்கையில கோவை மாவட்டத்தில் மத்திய பல்கலைக்கழகம் ஏறக்குறைய ஒரு 3000 கோடி ரூபாயில் உருவாக்கப்படும் என்ற வாக்குறுதியை பிஜேபி அரசாங்கம் கொடுத்திருந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த கோவை அல்லது மேற்கு மண்டலத்தில் அந்த மத்திய பல்கலைக்கழகம் உருவாக்குவதற்கான எந்த விதமான ஏற்பாடுகளும் செய்யலை. அது வெறும் வெற்று தேர்தல் முழக்கமாக மட்டும்தான் இருக்கு. கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் நலிந்த பிரிவினருக்கு 25% இடஒதுக்கீடு அனைத்து பள்ளிகளிலும் வழங்கணும்னாங்க. அது கோவை மாவட்டத்தில் வெறும் கண் துடைப்பாக மட்டும்தான் இருக்கு. இப்படி எந்த விதமான கோரிக்கையும் நிறைவேறாத பட்சத்தில் வெறும் வெற்று முழக்கங்களாக சொல்லப்பட்ட கோரிக்கைகளாகவே அது இருக்கு.
கோவை மக்களவை தொகுதியில 20,000த்திற்கும் மேற்பட்ட குறுந்தொழில் நிறுவனங்கள், textile, pump set, lathe workshop, grinder, automobile உதிரிப்பாகம் தயாரிப்பு நிறுவனங்கள், பவுண்டரி, நகை பட்டறைன்னு 30,000த்திற்கும் மேற்பட்ட இதர நிறுவனங்கள் இருக்கு. இவை மின்வெட்டு, மூலப்பொருள் விலை உயர்வு, வங்கிக் கடன் மறுப்பு, GST, பண மதிப்பிழப்பு போன்ற பல காரணங்களால சரிவை சந்திச்சுட்டு வருது.
15% நிறுவனங்கள் மூடப்பட்டுருச்சுன்னு சொல்லலாம். 1.50 லட்சம் தொழிலாளர்கள் இதனால வேலை இழந்திருக்கிறாங்க. இவற்றை சீர் செய்ய நடவடிக்கை எடுக்கும்படி நாகராஜன் கிட்ட பல முறை மனு கொடுத்தும் அவர் கண்டுகொள்ளவில்லைன்னு கொந்தளிக்கிறாங்க தொகுதிவாசிகள்.
மோட்டார் தொழிலில் சுத்தமாக முடங்கி போச்சு. மோட்டார் தொழில், கிரைண்டர் தொழில் எல்லாமே டோட்டலாக முடங்கி போச்சு. ஜிஎஸ்டி குறைப்பு அப்படின்னு சொல்லி பேசினாங்க, அதுவும் குறைக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் சிறு குறு தொழிலெல்லாம் ஜாப் ஒர்க்கு எடுத்து பண்ணுறவங்க எல்லாமே கம்மியாகிடுச்சு. எல்லாம் கம்பெனி க்ளோஸ் பண்ணிவிட்டு எல்லாம் ஒயிட் வாஷ் பண்ணுறதுக்கு போயிட்டுருக்குறாங்க. எல்லாமே எல்லாம் வாடகை கொடுக்க முடியாமல், கரண்ட் பில் கட்ட முடியாமல் இந்த நிலைமைக்கு ஆளாயிடுச்சு.
நான் செய்கிற சிறு தொழில், அதுக்கு ஜிஎஸ்டி வரி. எனக்கு தொழில் கொடுக்கும் கூட கொடுக்க மாட்டேங்கிறான். நான் எப்படி பொழப்பு நடத்த முடியும் இந்த வரியினால்?
மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் வனவிலங்குகளோட தொந்தரவால விவசாயிகள் பாதிக்கப்படுறதை கருத்தில் கொண்டு வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்துல திருத்தம் கொண்டு வர வேண்டும்ன்ற கோரிக்கை விடுத்தும் எந்த பயனும் இதுவரைக்கும் இல்ல. விவசாயிகளுக்கு துரோகம் இழைக்கக்கூடிய வகையில MP செயல்பட்டு கொண்டிருக்கிறாரு. உதாரணத்துக்கு சொல்ல போனா விளைநிலங்கள்ல உயர்மின் கோபுரங்கள் அமைக்கக்கூடாது, கோவை விமான நிலைய விரிவாக்கத்துல விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்காதது, கோவையோட நிலத்தடி நீர் ஆதாரம் உயரக்கூடிய ஆழியாறு புன்னம்புழா திட்டம் செயல்படுத்தப்படாததுன்னு அடுக்கிக்கிட்டே போறாங்க தொகுதி விவசாயிகள். கோவையில தொழிற்பேட்டை அமைக்கணும்ன்ற கோரிக்கையை MP கண்டுக்கல. கோவையில ராணுவ தளவாட தொழிற்சாலை அமைக்கணும்னு பல கட்ட போராட்டங்களுக்கு பிறகு இப்பதான் அதற்கான ஆய்வு மையம் அமைப்பதற்கு ஆமை வேகத்துல பணிகள் நடந்துட்டு வருது. இது மட்டும் இல்லாம மக்கள் என்னென்ன குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்கன்னு இப்ப பார்க்கலாம்.
அவருக்கு கொடுத்த வாக்குறுதி மாதிரி விமான நிலைய விரிவாக்கம் அது சம்மந்தமாக இருந்ததுன்னா அது எதுவும் செய்ய முடியல அவர்னால. அதே மாதிரி தொழில்துறையை வந்து வளர்ச்சி பண்ணுறோம், அதுக்கான நடவடிக்கை எடுப்புன்னு உறுதியளித்தார். அதுக்கான எந்த முயற்சியும் அவர் பண்ணலை. மறுபடியும் வந்து இந்த இராணுவ தளவாடத்து சம்மந்தமாக தொழிற்சாலை அமைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அது தொடக்க நிலையோடு நிற்கிது. ரயில்வே துறையில் எதுவும் பண்ணலை. இது வரைக்கும் வாக்கு கேட்டதுக்கப்புறம் ஜெயிச்சதுக்கப்புறம் ஒரு முறை கூட இந்த பகுதிக்கு வரல.
நகரின் பிரதான சாலைகள்ல பாதசாரிகளோட சிரமத்தை போக்குவதற்கு சுரங்கப்பாதைகள் அமைத்து தருவேன்னு சொன்னது கேரள அரசு பவானி ஆற்றின் குறுக்கே அணை கட்டி கோவை மக்களை அச்சுறுத்திட்டு வராங்க. இந்த பிரச்சனை குறித்து MP நாடாளுமன்றத்துல மூச்சு விடாதது, உள்நாட்டு வெளிநாட்டு விமான சேவைகள் கோவையின் வர்த்தக வளர்ச்சிக்கு மிக மிக முக்கியமானது. உள்நாட்டு வெளிநாட்டு விமான சேவைகளை அதிகப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை மீதும் அவர் அக்கறை காட்டாதது, சிங்காநல்லூர் SIHS colony railway உயர்மட்ட மேம்பாலம், ஆவாரம்பாளையம் கணபதி ரயில்வே உயர்மட்ட மேம்பாலம், ஹோப் காலேஜ் ரயில்வே உயர்மட்ட மேம்பாலம் ஆகிய பணிகள் 8 ஆண்டுகளாகியும் முடிக்கப்படவில்லை. இதை பத்தியும் MP வாயே திறக்கலன்னு நிறைய குற்றச்சாட்டுகளை கோவை பகுதி சமூக ஆர்வலர்கள் முன்வைக்கிறாங்க. அக்ரஹார சாமக்குளம், பாலமலை ஆகிய 2 கிராமங்களை தத்தெடுத்திருக்கிறாரு நாகராஜன். எலெக்ஷன்ல ஜெயிச்சதுக்கு அப்புறமா நன்றி சொல்ல கூட அவர் இங்க வரலையாம். தத்தெடுக்கும் விழா நடந்த போது நிறைய வாக்குறுதிகளை அள்ளி வீசினாரு. இப்போ அது எல்லாம் புஸ்வானம் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க அந்த பகுதி கிராம மக்கள். பாலமலை மக்களோ MP நாங்க பார்த்தது கூட இல்லைன்னு சொல்லி அதிர்ச்சிக்குள்ளாக்குறாங்க.
தண்ணி பிரச்சனை இங்கே வந்து 15 நாள் ஆச்சு. தண்ணி வந்து மக்கள் அவ்வளோ ஆட்டோலையும் சைக்கிள்லையும் தண்ணியை இப்போ ரோட்டு பைப்பில் எடுத்துகிட்டு போயிட்டுருக்குறாங்க. மின்வெட்டு பார்த்தீங்கன்னா இது திடீர் திடீர்னு மின்வெட்டு ஆயிடுது. ரெண்டு போச்சுன்னா 2 மணி நேரம் 1 மணி நேரம் வரதில்லை. இப்படி நாங்கள் சொல்ல முடியாத துயரத்துக்கு ஆளாகி இருக்கிறோம். இதில் வந்து இந்த MP பார்த்து சொல்லலைன்னா அவர் ஆஃபீஸ் எங்கேன்னு தெரியல, அவர் எங்கே இருக்கிறாருன்னு தெரியல. இப்போ உள்ளாட்சி தேர்தல் நடந்திருந்தால் கூட உள்ளாட்சி பிரதிநிதிகிட்ட சொல்லலாம், அதுவும் இல்லை. இப்போது ஒன்றும் செயல்பாடற்று இருக்குது.
MP நாகராஜன் கொடுத்த வாக்குறுதிகள் என்னென்னு இப்ப பார்க்கலாம். விமான நிலைய விரிவாக்க திட்டம், மோனோ ரயில் திட்டம், யானைகளோட ஊடுருவல் தடுக்கப்படும், சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்களை இணைக்கும் தொழிற்பேட்டை, கோவை மெட்ரோ ரயில் திட்டம், நொய்யல் நதி புனரமைப்பு, கோவையில மத்திய பல்கலைக்கழகம். இதுதான் நாகராஜன் கொடுத்த வாக்குறுதிகள். ஏப்ரல் 18ஆம் தேதி தேர்தல். இன்னும் கிட்டத்தட்ட ஒரு வாரம் தான் இருக்கு. நீங்க எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் ஓட் மட்டும் மறக்காம பண்ணிடுங்க. பூ பழம்லாம் ஏதாச்சும் ஒவ்வொரு சீசன்ல தான் நம்ம பார்க்க முடியும். ஆனா சூரியன் அப்படியா? சிந்திச்சு செயல்படுங்க மக்களே.